வள்ளலார் வாழ்ந்த மருதூர் இல்லம் 3 கோடியே 50 லட்சம் ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். சென்னை கீழ்ப்பாக்கம் ஏகாம்பரநாதர் திருக்கோவில் மைதானத்தில் இன்று வள்ளலார் மாநாடு இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நடைபெற்றது. முன்னதாக நேரு பூங்கா முதல் மாநாடு திடல் வரை நடைபெறும் சமரச சுத்த சன்மார்க்க பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு வள்ளலாரின் புகழுக்கு பல்வேறு நற்பணிகளை மேற்கொண்டு வருகிறோம் என்று கூறினார். வள்ளலார் வாழ்ந்த மருதூர் இல்லம் 3 கோடியே 50 லட்சம் ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் சேகர்பாபு கூறினார்.
வடலூரில் ஒரு நாளைக்கு 10,000 பேர்களுக்கென்று 3 நாள் தொடர் அன்னதானத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அறிவித்து தற்போது மிக சிறப்பாக இந்த தைப்பூசத்திலும் நடந்தது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். 3.50 கோடி ரூபாய் செலவில் வள்ளலார் வாழ்ந்த மருதூர் இல்லம் புனரமைக்கப்பட்டு வருகின்றது.